Tamil Nadu temple channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக தகவல். 2024ஆம் ஆண்டு பண்ணாரி அம்மன் கோவில் குண்டம் திருவிழா எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்ப பார்க்கலாம். பண்ணாரி அம்மன் கோவில் குண்டம் பெரும் திருவிழா சத்தியமங்கலத்தில் அருள்மிகு ஸ்ரீ பண்ணாரி அம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலின் 2024ஆம் ஆண்டு குண்டம் பெரும் திருவிழா நிகழ்ச்சி நிரல் தகவல்கள் இதோ. 11/3/2024 திங்கட்கிழமை இரவு பூச்சாட்டுதல் நிகழ்வு. 19/3/2024 செவ்வாய்க்கிழமை இரவு திருக்கம்பம் சாட்டுதல். 25/3/2024 திங்கட்கிழமை அன்று குண்டம் பெரும் திருவிழா நடைபெற உள்ளது. 26/3/2024 செவ்வாய்க்கிழமை அதிகாலை 4 மணிக்கு திருக்குண்டம் இறங்குதல் நிகழ்வு நடைபெறும். 27/3/2024 புதன்கிழமை இரவு புஷ்பரதம். 28/3/2024 வியாழக்கிழமை மஞ்சள் நீராட்டு விழா. 29/3/2024 வெள்ளிக்கிழமை மாலை தங்கத்தேர் புறப்பாடு நிகழ்வு நடைபெறும். 1/4/2024 திங்கட்கிழமை மறுபூசை திருவிழாவுடன் இந்த பெருந்திருவிழா முடிவடைய உள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.